Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாலையில் நடைபயிற்சி செய்வதன் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நடைபயிற்சி என்பது பொதுவாக காலை நடைபயிற்சியாகவே கருதப்படுகிறது. ஆனால் மாலை நேர நடை பல ஆரோக்கிய நன்மைகளை தரும் என்பது உங்களுக்கு தெரியுமா? மாலையில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடப்பது உடலுக்கு நல்ல பயிற்சியை தரும். குறிப்பாக மாலையில் நடைபயிற்சி செய்வதால் பல நன்மைகள் கிடைக்கும். இந்த நாட்களில் காலை நடைபயிற்சி செல்வதே பலருக்கு சிரமமாக உள்ளது. நேரம் இல்லாதவர்கள் மாலை நேரத்தில் நடைபயிற்சி மேற்கொள்கிறார்கள். உடற்பயிற்சியை மாலையாக மாற்றுவதும் நல்லது என்று நிபுணர்கள் சொல்கிறார்கள். இந்த நாட்களில் பலர் உடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி தற்போதுள்ள வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கங்களில் ஏற்பட்டுள்ள பல மாற்றங்களால் வயதானவர்கள் மட்டுமின்றி முதியவர்களும் பல உடல்நல கோளாறுகளை சந்தித்து வருகிறார்கள். ஆரோக்கியத்தை மேம்படுத்த மாலை நடைபயிற்சி சிறந்தது. குறிப்பாக மாலை நேரத்தில் விறுவிறுப்பான நடைபயிற்சி பல நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். பாசிட்டிவ் பலன்கள் என்னவென்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். மாலை நடைபயிற்சி உடலை ஆரோக்கியமாகவும் கட்டுக்கோப்பாகவும் வைத்திருக்கும். ஆற்றல் நடக்கும் அளவுகள் அதிகரிக்கும். மனதை அமைதிப்படுத்துகிறது. முப்பது நிமிட நடை உங்களுக்கு புத்துணர்ச்சி தரும் ஆற்றல் மிக்கதாக தெரிகிறது. நீண்ட நாள் வேலை செய்து களைப்பிற்கு பிறகு ஒரு சிறிய நடை பயணத்தை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. பூங்காவில் ஒரு குறுகிய நடை பல தசைகளை தளர்த்தும். அன்றைய கடின உழைப்பை மறந்து நிம்மதியாக இருங்கள். கடினமான ஒரு நாள் வேலைக்கு பிறகு ஒரு நல்ல இரவு தூக்கம் அவசியம். நீங்கள் சரியாக தூங்கவில்லை என்றால் அது உங்களுடைய உடலில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். எனவே மாலையில் ஒரு சிறிய உடற்பயிற்சி உங்களுக்கு நன்றாக தூங்க உதவும். நாள் முழுவதும் அலுவலகத்தில் அமர்ந்திருப்பதாலும் நீண்ட நேரம் உட்கார்ந்து இருப்பதாலும் பலர் முதுகு வலியால் அவதிப்படுகிறார்கள். அத்தகையவர்களுக்கு ஒரு மாலை நடை நிறைய ரிஸ்க் கொடுக்கிறது. தசை விரைப்பை நீக்குகிறது, கீழ் முதுகு வலியை குறைக்கிறது. மாலை நேர நடைபயிற்சி உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. இது உயர் ரத்த அழுத்தத்தையும் குறைக்கிறது. இது உடலையும் மனதையும் தளர்த்தும். மாலை நடைபயிற்சி உங்கள் உடலின் ஒவ்வொரு உறுப்புகளிலுமே இயக்கத்தை உருவாக்குகிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துகிறது. பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். மாலையில் விறுவிறுப்பான நடைப்பயணம் தசைகளை பலப்படுத்துகிறது. வீட்டில், அலுவலகத்தில் செயலாக்கத்துடன் வேலை செய்ய உதவுகிறது. மாலையில் விறுவிறுப்பான நடைபயிற்சி உடலில் உள்ள அதிகப்படியான கலோரிகளை எரிக்கும். நடைபயிற்சியை விட உடல் எடையை குறைக்க வேறு எந்த உடற்பயிற்சியும் இல்லை. இரவு உணவிற்கு பிறகு நடைபயிற்சி என்பது கூடுதல் கலோரிகளை எரிக்கவும் எடை நிர்வாகத்தை ஆதரிக்கவும் ஒரு எளிய வழியாகும். இது அதிகப்படியான கலோரிகளை கொழுப்பாக சேமித்து வைப்பதை தடுத்து ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்க உதவும். மாலை நேர நடைபயிற்சி மனதை தளர்த்தும். மாலையில் நடப்பது உங்களுடைய மனநிலையை மேம்படுத்துவதோடு உடலின் இயற்கையான உணர்வு நல்ல ஹார்மோன்களான என்டோர்பின்களின் வெளியீட்டை அதிகரிக்கும். இது மனச்சோர்வை எதிர்த்து போராடவும் உங்கள் ஒட்டுமொத்த உணர்ச்சி நல்வாழ்வை மேம்படுத்தவும் உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.